கிருஷ்ணகிரி மாவட்டம் சூலகிரி பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரை பணத்திற்காக கடத்தி தாக்கிய கும்பல் அவர்களிடம் இருந்து தப்பிய ராணுவ வீரர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள காமராஜர் நகரை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர் ராஜேந்திரன் இவரது மனைவி கலைவாணி கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளார் இதில் ஏராளமானவர்கள் ஒரு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை சீட்டில் சேர்ந்துள்ளனர் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாடு முழுவதும் ஏற்பட்ட கொரோனா காலகட்டத்தில் ஏழு சீட்டில் பணம் எடுத்தவர்களும் சரியாக பணம் கொடுக்காமல் இருந்ததால் சீட்டு பணம் கட்டியவர்களுக்கு முறையாக கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க முடியாதால் பல கோடி ரூபாய் கலைவாணைக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது இதனால் சீட்டு பணம் கொடுத்தவர்கள் கடைவாணியை விட்டுவிட்டு அவரது கணவரான ராஜேந்திரனிடம் பணம் கேட்ட தினமும் தொந்தரவு செய்ததால் அவமானத்திற்கு அஞ்சு தனக்கு சொந்தமான பன்னிரண்டு கோடி மதிப்புள்ள நிலத்தினை பிரித்து பணம் கொடுத்தவர்களுக்கு இறுதி கொடுத்துள்ளதாக தெரிகிறது இந்த நிலையில் மீண்டும் இரண்டு கோடி ரூபாய் தர வேண்டும் இல்லையில் கூடியிருந்து வரும் வீட்டை இறதி தருமாறு கேட்டு மிரட்டி கோலை மிரட்டல் வந்துள்ளனர் இதனால் உயிருக்கு பயந்து போன ராஜேந்திரன் தனது குழந்தையுடன் வேப்பனாளி அருகே உள்ள தனது சகோதரன் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார் முகமூடி அணிந்த நிலையில் சென்று அவரை தூக்கிச் சென்று கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர் அப்போது அங்கு இருந்து இரவு தப்பி வனப்பகுதிக்கு வழியாக வீட்டுக்கு வந்துள்ளார் பின்னர் தனது குழந்தைக்கும் தனக்கும் உயிர் பாதுகாப்பு கேட்டு ராஜேந்திரன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கத்துறையை சந்தித்து கொலை மிரட்டல் வெடித்து கடத்தியவர்களிடம் இருந்து தனக்கு பாதுகாப்பு வேண்டியும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி புகார் கொடுத்து அங்கேயே தஞ்சமடைந்தார் இது குறித்து ராஜேந்திரன் கூறுகையில் எனது மனைவி சீட்டு நடத்தி வந்த ஏல சீட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை நான் வேண்டாம் இந்த தொழில் என்றும் கூறியும் கேட்காமல் சீட்டை பல ஆண்டுகளாக நடத்தி வந்த நிலையில் கொரோனா ஏல சீட்டு தொழில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டவுடன் தன்னை விட்டுவிட்டு மனைவி கலைவாணி பிரிந்து சென்று விட்டார் ஆனால் எனக்கும் ஏலச்சீட்டுக்கும் எந்த தொடர்பு இல்லாத நிலையில் சீட்டு பணம் கட்டியவர்கள் என்னை தொந்தரவு செய்தால் அவமானத்திற்கு அஞ்சி பனிரெண்டு கோடி மதிப்புள்ள நிலத்தினை வித்தும் விட்டது மட்டுமின்றி நிலத்தினை பிரித்து எழுதி கொடுத்துள்ளேன் ஆனாலும் குடியிருந்து வரும் வீட்டையும் எழுதி கொடுக்குமாறு முகமூடி அணிந்து தன்னை காடத்தி சென்று கொலை வெறி தாக்குதல் நடத்தினர் அவர்களிடம் இருந்து தற்போது தப்பி வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் கொடுத்துள்ளதாக தெரிவித்தார் மாணவி பெற்ற கடனுக்காக கனமழை கடத்தி அப்பகுதியில் பெரும் ஏற்படுத்தி உள்ளது காமராஜ் ஊர் வந்து எங்க வயிற்று சீட்டு நடத்திட்டு இருந்தேன் அந்த சீட்டு சமாசாரியா எனக்கு தெரியாது அதுக்கப்புறமா வந்து சீட்டு கடை ஆயிடுச்சுன்னு எங்க ஒய்ஃப் சொன்னாங்க எப்படி கடை ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து கொரோனா டைம்ல வந்து பணம் போட்டுவாங்கல வந்து கொஞ்சம் இதாகிட்டு முடியலைண்ணா சரி எவ்வளோ கொடுக்கணுன்னா அவங்க மூணு கோடினு சொன்னாங்க சார் மூணு கோடி நான் சொத்து விற்றானா கூட நம்ம மானத்தோட வாழணும் அப்படின்ட்டு சொத்து விற்று கொடுக்குறதுக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி பார்த்துனா மூணு கோடின்ற இடத்துல ஆறு கோடி ஆகிடுச்சு ஆறு கோடி ஆகும்போது வந்து நான் கேட்டேங்க ஏன் இந்த மாதிரி மூணு கோடினு சொன்னேன் இப்போ ஆறு கோடி கொடுத்துருக்கோம் ஒன்றும் கடன் தெரியல எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டேன் சரி அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க இல்லை நீ வந்து இது இந்த கடத்துக்கு உனக்கு சமம் இல்லை நான் பார்த்துக்குறேன் நீ விட்ரு அப்படின்ட்டாங்க சரி அன்றைக்கி சொல்லிட்டு தான் அன்றைக்கி நைட்டோடய நைட்டு வந்து எங்கள் மச்சான் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க ஊருக்கு நான் வந்து நிலத்துக்கிட்டு தரேன் அன்னைக்கு நைட்டு கோழி குஞ்சு வந்துச்சு அந்த குஞ்சு பார்க்குறதுக்காக நான் நிலத்துக்கிட்டு இருந்தேன் காலையில் வந்து பார்க்குறதுக்குள்ளே ஆள் இல்லை அதுக்கப்புறமா சார் நான் இருந்தோம் இருக்கிற சொத்தெல்லாம் கூட விற்று எல்லாருக்கும் இது மட்டும் ஒரு பன்னெண்டு கோடி கட்டி நான் கொடுத்துருக்கேன் இருக்கிறதுக்கு ஒரு வீடு மட்டும் இருக்குது சார் அந்த வீடு கூட நான் விற்று தரானு தான் சொல்லுவேன் எங்கள் இது பண்ண தப்புக்கு வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் என்னை வந்து போன சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாலு பேர் வந்து என்னை பிடிச்சி வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் அந்த பக்கம் ரெண்டு பேர் வந்தாங்க வந்ததும் சார் அந்த சங்கரன் ராள் வந்ததும் ஃபஸ்ட்டு என்னை செருப்பில் அடிச்சுட்டோம் சார் அதான் எனக்கு மனசு முடியும் செருப்பில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டே எங்கட வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து சீட்டில் ஏ எனக்கு அந்த சீட்டுக்கு சம்மந்தமே கிடையாது நீ வந்து இந்த மாதிரி என்ன கேட்குறேன் அக்யூஸ்ட் மாதிரி என்ன பண்ணுறேன் உங்களுக்கே தெரியும் எனக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் பொண்டாட்டி தானே நீ தானே கொடுக்கணும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாம் எப்படி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து காரில் இப்போ கொஞ்சம் யாரில் கூட்டு போய்ட்டு இப்போ இன்னைக்கு எஸ்பி ஆஃபீஸ்க்கு எதுக்காக வந்துருங்க சார் என் உயிர் பாதுகாப்புக்காக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார் என்ன என்னால் முடியல சார் என் பையன் வந்து பதிமூணு வயசு நீங்கள் பன்னெண்டு கோடி சொத்து கொடுத்தும் உங்களை என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க டார்ச்சர் சார் கொலமரிட்டில் விட்றாங்க சார் இல்லை கொடு அப்படி இல்லைன்னா எழுதி இது ஒன்றும் என்ன இருக்குதோ உன் பேரில் எழுதி கொடு எல்லாத்தையும் எழுதி கொடுங்க அதனால் பாதுகாப்பு கேட்டேன் எஸ்பி ஆஃபீஸ் எஸ்பி ஆஃபிஸ்